வணக்கம். நிறைய பல்கலைக்கழகங்களில் நல்ல மதிப்பெண் பெற்றவர்களும் பள்ளி இறுதியில் பதக்கங்கள் பெற்றவர்களும் பரிசுகள் பெற்றவர்களும் போட்டித் தேர்வுகள் எழுதும்போது அவர்கள் வெற்றி பெற முடிவதில்லை என்பது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. நாங்கள் பள்ளியில் நிறைய மதிப்பெண்கள் பெற்றோம், பல்கலைக்கழகத்தில் நாங்கள் ரேங்க் பெற்றோம், அப்புறம் ஏன் எங்களால் வெற்றி பெற முடியவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர்கள் முன்வைப்பது உண்டு. நான் பல மாணவர்களை சந்திக்கும் போது அவர்கள் இந்த கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. பல்கலைக்கழக தேர்வுகளுக்கும் இந்த போட்டித் தேர்வுகளுக்குமான வேறுபாடு என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். முதலாவது அதனுடைய சிலபஸ். பல்கலைக்கழகத்தினுடைய சிலபஸ் எப்படி, அது வேற மாதிரி. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா, நாங்கள் வேளாண் பல்கலைக்கழகத்தில் படித்தோம். எங்களுக்கு வேளாண்மைக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, தமிழ்நாட்டில் விளையக்கூடிய பயிர்களை பற்றி, கம்பு பற்றி, சோளம் பற்றி, நெல் பற்றி, இதெல்லாம் பற்றி சொல்லி கொடுத்தாங்க. நம்ம ஊரில் விளையக்கூடிய பழங்களை பற்றி, நம்ம ஊரில் விளையக்கூடிய எண்ணெய் வித்துகள், நம்ம ஊரில் அதிகமாக விளையிறது எதுக்கு, நிலக்கடலை, எள்ளு, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லிக் கொடுத்தாங்க. தென்னை மரத்தை பற்றி சொல்லிக் கொடுத்தாங்க. இந்த மாதிரி விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ யூபிஎஸ்சி சிலபஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா அது ஆல் இண்டியா லெவலில் இருக்கக்கூடிய ஒரு சிலபஸ். முதன் முறையாக நாங்கள் என்ன பண்ணோம்னா, அப்போ தான் கடுகு பற்றி படித்தோம், உருளைக்கிழங்கு பற்றி படித்தோம், முட்டைக்கோசு பற்றி படித்தோம், அங்கே இருக்கக்கூடிய கோதுமை, பார்லி, ரை இதெல்லாம் பற்றி படித்தோம். அதனால் என்னென்னா இந்த பாடத்திட்டம் வேறுபடுவது ஒன்று. ரெண்டாவது இந்த பாடத்திட்டத்தை தாண்டி நம்ம ரீடிங் மெட்டீரியல்ஸ் என்ன. இப்போ நம்ம பல்கலைக்கழக தேர்வுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்ஸ் இருக்குது, அதை படித்தா நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். அதே மாதிரி பள்ளியில் ஒரு புத்தகம் இருக்குது, அந்த புத்தகத்தை நம்ம தரவாக படித்தோம்னா மதிப்பெண்கள் பெற முடியும். ஆனால் இதில் அப்படி கிடையாது. இதில் ரீடிங் மெட்டீரியல்ஸ் என்னென்னா, நீங்கள் உங்கள் டெக்ஸ்ட் புக்குன்னு இல்லை, அதை தாண்டி வெளிநாட்டில் அவங்க இருக்கக்கூடிய மிகச்சிறந்த விற்பனர்கள் எழுதின புத்தகங்களை படிக்கணும், ஆய்வு நூல்களை படிக்கணும், ஆய்வு கட்டுரைகளை படிக்கணும், ஜேர்னல்ஸ் படிக்கணும், மேகசின்ஸ் படிக்கணும், ரிசர்ச் ஆர்டிகல்ஸ் படிக்கணும், இதெல்லாம் படிக்கணும். அதனால் இந்த ரீடிங் மெட்டீரியல்ஸ் அப்படிங்கிறது ஒரு போட்டித் தேர்வுக்கும் ஒரு பல்கலைக்கழக தேர்வுக்கும் வேறுபடுகிறது. ஏன்னா இதில் பல்வேறு விதமான ரீடிங் மெட்டீரியல்ஸை படிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அவர் பிஎஸ்சி பாஸ் பண்ணிட்டாரு, எம்எஸ்சி பாஸ் பண்ணிட்டாரு, +2 பாஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லுவோம். எம்பிபிஎஸ் பாஸ் பண்ணிட்டாரு, பிஇ பாஸ் பண்ணிட்டாரு அப்படிலாம் சொல்லுவோம். ஆனால் போட்டித் தேர்வுகள் என்ன சொல்லுவோம்னா, he qualified for IAS, he qualified for IPS, he qualified for NEET அப்படின்னு சொல்லுவோம். அப்போ போட்டித் தேர்வுகள் எப்படின்னா பாஸ் கிடையாது, அதில் குவாலிஃபிகேஷன்.